நீங்கள் எல்லோரும் இன்புற்று வாழுங்கள். ஆக ஒரே ஒரு வார்த்தை, நோக்கம் இருக்கணும், அது ஒரு லட்சியம் இருக்கணும். என்ன லட்சியம்னா, உன் தினமும் உன் திருவடியை உருகி தியானிக்க அருள் செய்யணும். இதே கேட்டுக்கிட்டு இருக்கணும் தினமும். பாவி மனசு உருக மாட்டேங்குதாப்பா, கருங்கல் மாதிரி இருக்குது, உருக்கலையே, அனல்பட்ட மெழுகுது போல் உருக்கணும். அதுக்கு என்ன வேணாம், உன் திருவடியே அந்த அறிவை தரும், உன் திருவடியே அந்த உருகும் தன்மை தரும். எந்த அளவுக்கு உருகுறானோ, உருகத்துக்கு நீ தான் யார் செய்யணும். அது ஓயா மேலே குற்றம் இல்லை, ஓ மேலே தான் குற்றம். உருகி தியானிக்க நினைக்கிறேன், கண்ணீர் வரணும், கண்ணீர் வர்றதுக்கு அப்போ உருகி தியானிப்பதற்கு நீ அறிவாக இருக்கணும், நீ தான் எனக்கு உணர்த்தணும். நான் உருகலைன்னா என் மேலே குற்றம் இல்லை, உன் மேலே குற்றம். நான் உன் தினமும் காலையில் ஒன்று நினைச்சேன், காலையில் எந்திரிக்கும் போதே முருகா, அகத்தீசா, திருமூல தேவா, ராமலிங்க சாமி நினைக்கிறேன். ஆனால் பல பிரச்சனைக்கு வந்திருக்கு, அதுக்கு நீ தான் குற்றம், ஓமே தான் குற்றம், ஓமே தான் கேஸ் போடுவேன். ஆக நீ என்ன செய்யணும், நான் எந்திரிக்கும் போது.